அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ராஜி. இன்னைக்கு நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு வந்து தசரதர், ராமர், லக்ஷ்மணன், பரதன் இவங்க நாலு பேருக்குள்ள இருக்க பாசத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவங்க நாலு பேருக்குள்ள இருக்க பாசத்தை பற்றி தான் கால்வாசி ராமாயணமே வரும். அதில் வந்து நமக்கு தெரியாத சில விஷயங்களை பற்றி உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாம். ரொம்ப தெரியாத விஷயங்களை வந்து பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். அப்போ அது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், தசரதர் வந்து ஒரு நல்ல மன்னர். அவர்கிட்ட இல்லாத செல்வங்களே இல்லை, குழந்தை செல்வங்களை தவிர. அந்த குழந்தை செல்வங்களுக்காகவும் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு யாகம் பண்ணி அந்த யாகத்தின் மூலமாக நாலு புதல்வர்களை பெற்றெடுக்கிறாங்க. அந்த நாலு புதல்வர்களையும் ரொம்ப பாசமாக அரவணைச்சு வளர்க்குறாரு. தாய்க்கு தாயா, தந்தைக்கு தந்தையாக இருந்து வளர்க்குறாரு. அப்படி வளர்த்து எல்லா பிள்ளையும் வந்து ஓரளவுக்கு வந்த பிறகு பட்டாபிஷேகம் பண்ணலாம், ராமருக்கு பட்டாபிஷேகம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி ராமர்கிட்ட கேட்குறாங்க. ராமரும் ஒத்துக்கிட்டாரு. ஒத்துக்கிட்டோன்னா அந்த சந்தோஷத்துலேயே வந்து அதுக்கான ஏற்பாடுகள் செஞ்சுட்டு அதை போய் கைகேயி கிட்ட சொல்லலாம், தன் இரண்டாவது மனைவி கிட்ட சொல்லலாம்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக போகிறாரு. அப்போ தான் கைகேயிக்கு ரெண்டு வரங்கள் கேட்குறாங்க. ஒன்று வந்து ராமர் காட்டுக்கு போகணும், இன்னொன்று வந்து பரதன் நாடாளணும் அப்படின்னு சொல்கிறப்ப, அப்போ இரண்டாவது வார்த்தை கொடுக்குறதால இது தசரதருக்கு வந்து எந்த கஷ்டமுமே இல்லை, அது சந்தோஷமாக கொடுக்குறாரு. எந்த மயம் ஆண்டா என்ன, யாருனாலும் ஆளட்டும், எனக்கு பிரச்சனை இல்லை. அதனால் பரதனுக்கு வரம் கொடுக்க, பரதன் நாடாளுறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் ராமரை மட்டும் காட்டுக்கு அனுப்ப வேணாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப கெஞ்சி கேட்குறாரு. அவர் எவ்வளோ தூரம் கெஞ்சி கேட்குறாரு அப்படின்னா வந்து கைகேயி காலில் விழுந்து கதறி அழுகிறார். எனக்கு இந்த ஒரு வாரம் இதை தவிர என் உயிரை கூட கேளு தர்றேன், ஆனால் இதை மட்டும் கேட்காத ஏன் அப்படின்னு சொல்லி கதறி அழுகிறாரு. ஆனால் கைகேயி மனம் இறங்கலை. அதனால கடைசியில் வரம் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வர்றப்ப தசரதர் என்ன நிலைமையில இருந்தார் அப்படின்னா, இடி விழுந்த மரம் போல் நொடிஞ்சு தரையில விழுந்து கிடக்குறாரு. அப்போ நான் இதை எப்படி ராமர்கிட்ட சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி அழுகிறப்ப நானே சொல்றேன்னு சொல்லி கைகேயி ராமரை கூப்பிட்டு உங்க அப்பா உன்னை காட்டுக்கு போக சொன்னாரு அப்படின்னு சொல்றாங்க. கம்பராமாயணத்துல வந்து கம்பர் வந்து ராமரையும் தசரதையும் அதுக்கப்புறம் சந்திக்கவே விடலை. ராமர் வந்து பாக்குறாரு, அப்பா அடுத்த அறையில வந்து தரையில விழுந்து கிடக்குறாரு. அதை பார்த்து ஏன் அப்பா அப்படி இருக்கிறாங்க, ஏன் அப்பாவுக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னு கேட்குறப்ப, இல்லை உன்னை காட்டுக்கு போகணும்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமா காட்டுக்கு போயிட்டு வரேன், இதனால எனக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா கிளம்பி காட்டுக்கு கிளம்பி ராமர் கிளம்புறாரு. அப்புறம் ராமர் கிளம்புற செய்தியை கேட்டு லக்ஷ்மணன் வந்து ரொம்ப கோவம் உண்டு எழுதுறாரு. அது எப்படி இவங்க அப்பா அப்படி சொல்லலாம், என்ன தப்பு பண்ணாரு ராமர்னா, அவங்களை போய் எதுக்காக இவர் வந்து இப்படி பண்ணலாம், இனிமேல் அவர் வந்து எங்கள் அப்பாவே இல்லை, சந்தைஸ்தானத்துக்கு இறந்துட்டார், இனிமேல் என் தந்தை வந்து என்னோட ராமர்னு தான் அப்படின்னு சொல்லி ராமரோட உறுதுணையாக நின்று அவர் கிளம்பி அவரும் காட்டுக்கு போறாரு. இந்த செய்தி வந்து சுமத்திரையின் மூலமா வந்து தசரதருக்கு தெரிய வருது. இதை தெரிஞ்சோடனே எப்படி ஒரு அடர்ந்த பா ஒரு பெரிய பாலைவனத்துல நடந்து போயிட்டு இருக்கப்ப தூரத்துல ஒரு மரத்தோட நிழல் இருக்கிறத பாக்குறோமோ, அந்த நிழல்ல ஒரு இளைப்பாறுவோமோ, அது மாதிரி ஒரு பெரிய தாகத்துல இருக்கும்போது ஒரு சின்ன ஒரு டம்ளர் தண்ணி கிடைக்குமோ, அந்த மாதிரி தசரதருக்கு வந்து பரதன் இப்படி சொன்னாரு அப்படின்னு தெரிஞ்சோடனே ஒரு ரொம்ப சந்தோஷமா ஒரு மன ஆறுதலாம். என்ன அப்படின்னா, எனக்கு அப்புறம் என் ராமரை வந்து லக்ஷ்மணன் பார்த்துக்குவாரு அப்படின்ற மன மன நிம்மதியோட தன்னோட உயிரை நீத்தாரு அப்படின்னு சொல்லி கம்பராமாயணத்துல இருக்குது. அப்ப இது மாதிரி ஒவ்வொரு இது இந்த மாதிரி அவங்க இது பண்ணாங்களா, அதே மாதிரி பரதன் நம்ம சொல்ல வேணாம். பரதன் வந்து எப்படி வந்து ராமர் காட்டுக்கு போகிறதுக்காக ஜடாமுடி தரித்து மர உடை உடுத்தி ஜடாமுடி தரித்து பழம் காய்கறிகள் இதை மட்டும் சாப்பிட்டுட்டு வாழ்ந்தாரோ, கட்டாந்தரையில் படுத்திருந்தாரோ, அவர் என்ன பண்ணுறாங்களோ அதே மாதிரி தான் நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி அரண்மனை வாழ்வை துறந்து நந்தி கிராமன்ற ஒரு கிராமத்தில் அவரோட பாதுகையை எடுத்து வச்சு அந்த பாதுகைக்கு கீழே இவர் அரசாள்றேன்ற பேரில் அவங்க எப்படி காட்டில் வளர்ந்தாங்களோ அதே மாதிரி தான் வாழ்ந்தாங்க. இவரும் மர உடை தரித்து ஜடாமுடி தரித்து தினமும் வந்து பழம் காய் கனி இதை மட்டும் தான் சாப்பிட்டாரு. அதே மாதிரி இப்போ வெறும் தரையில தான் படுத்து தூங்கினாரு. இந்த மாதிரி தான் அவரும் பதினாலு வருஷம் இருந்தார். ராமர் வந்து பதினாலு வருஷம் முடிஞ்சு ஒரு அரை நொடி லேட்டாகுது இல்லை ஒரு நாள் லேட்டாக வந்தால் கூட என்னை நீ உயிரோட பார்க்க முடியாது, நான் இந்த அக்னி குண்டத்தில் குதிச்சு அக்னி குண்டம் வளர்த்து அதில் குதிச்சு செத்துருவேன்னு சொல்லி சபதம் எடுத்துக்கிட்டு தான் வந்து தசரதர் இருந்த பரதன் இருந்தார். இதை விட ஒரு அழகான எடுத்துக்காட்டு சொல்ல வேணாம். அடுத்து ராமர் லக்ஷ்மணன். ராமர் லக்ஷ்மணனுக்கு வந்து நம்ம பாசத்துக்கு வந்து எதை எடுத்து சொல்றதுனே தெரியலை. ஏன்னா சீதையை பிரிஞ்சு கூட ராமர் இருந்துட்டாரு, ஆனால் லக்ஷ்மணனை பிரிஞ்சு அவர் ஒரு நாள் கூட இருந்ததில்லை. பிறந்ததுலேருந்து கடைசி சா சாகுற வரைக்கும் வந்து இந்த லக்ஷ்மணன் வந்து அவருக்கு தோளுக்கு துணையாக உறுதுணையாக அவரோட பக்கபலமாக ஒவ்வொரு அழுகை சிரிப்பு சந்தோஷம் எல்லாத்துலேயும் கூடவே இருந்திருக்காரு லக்ஷ்மணன். இறக்குற ராமர் இறக்குற ஒரு அஞ்சு செகண்டுக்கு முன்னாடி அவர் உயிர் நீத்து அவருக்காக வைகுண்டத்துல முதல்ல போய் நின்று அவரை வரவேற்கக்காண்டி நின்னாராம் லக்ஷ்மணன். அவ்வளோ தூரம் வந்து ராமருக்கும் லக்ஷ்மணனுக்கும் அவ்வளோ பாசம். இப்படி வந்து ராமர் லக்ஷ்மணனுக்குள்ள இருக்க பாசங்களுக்கு வந்து சொல்லி எடுத்து இதை இதான் சொல்லணும் அப்படின்ற எடுத்துக்காட்டுக்கு வந்து எதையுமே சொல்ல முடியாது. இதே மாதிரி வந்து எல்லா சொந்தங்களையும் வந்து ராமர் வந்து அன்போட பாசத்தோட பார்த்துக்கிட்டாங்க. அவர் எவ்வளோ பாசத்தோட அன்போட எல்லா சொந்தங்களையும் பார்த்துக்கிட்டாரோ அதே மாதிரி எல்லா சொந்தங்களும் ராமரை ரொம்ப பாசமாக அன்பாக பார்த்துக்குச்சு. பா இது பாசமாக எல்லா உறவுகளோட இருக்கணும் அப்படின்றதுக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டு ராமாயணம். நான் இதை அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்த ஹனுமனுக்கு நன்றி. இதை இங்கே என்னை சொல்ல வைத்த ஸ்ரீராமர் லக்ஷ்மணன் சீதை அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.